அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபோ டிஜி சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிலாக ஒரு இனிப்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கிற கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அட்மிஷனுக்கான ஆன்லைன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் இருக்கிற முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அட்மிஷனுக்கான டேட் எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. எப்போ முடியுதுன்னா இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து முடியுது. இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே, அட்மிஷன் எல்லாமே வந்து ஆன்லைன் ப்ராசஸ் தான். இதுக்காக நீங்கள் பே பண்ண வேண்டியது எவ்வளோ ருபீஸ் பார்த்தீங்கன்னா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினர் ரெண்டு ரூபாயும் மற்ற பிரிவினர்கள் ஐம்பது ரூபாயும் செலுத்த வேண்டியது இருக்குது. மொத்தமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு அரசு government government arts and science colleges இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரே அப்ளிகேஷன் மட்டும்தான் நீங்கள் போட முடியும். மல்டிபிள் அப்ளிகேஷன் போட முடியாது. நீங்கள் எத்தனை காலேஜ் வேணாலும் செலக்ட் பண்ணலாம், எத்தனை கோர்சஸ் வேணாலும் செலக்ட் பண்ணலாம். பட் நீங்கள் டுவெல்த்தில் எடுத்த குரூப்புக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து எலிஜிபிள் காலேஜில் வந்து கோர்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதை முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸில் நம்ம என்னென்ன பா ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக பண்ண வேண்டியது இருக்குன்னா, ஃபஸ்ட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி யூசர் யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது registration number, password, user name வச்சு நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரியில் இருக்கீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். ஃபிஃப்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பா ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஆஃப் ஸ்டடிங் இன்ஃபர்மேஷன், எந்த ஸ்கூலில் படிச்சிங்களோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் அகாடமிக் இன்ஃபர்மேஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இது எல்லாத்தையுமே வந்து ப்ரிவியூ டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு சாய்ஸ் ஃபில்லிங், அதாவது எந்தெந்த காலேஜ் வந்து எந்த ப்ரிஃபரன்ஸில் நீங்கள் வைக்கிறீங்கன்றதை கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டவுன்லோட் அப்ளிகேஷன் பண்ணி இந்த இடத்துல வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி டுவெல்த்து கேட்டகரியில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரரின் பெயர், மின்னஞ்சல், அவங்களுடைய தொலைபேசி எண், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, கேஸ்ட் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கணும். If applicable இருந்தால் அதெல்லாம் வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் இருந்தால் அதுக்கான சான்றிதழ், அதாவது அந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் யாரெல்லாம் வருவாங்கன்னா முன்னாள் இராணுவ வீரருடைய மகன், மகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள், தேசிய மாணவர் படையில் இருக்காங்க இல்லையா, national cadet corps, first graduate இருக்காங்க இல்லையா அவங்க, அதுக்கப்புறம் Tamil origin from Andaman and Nicobar Island மாணவர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வருவாங்க. அதுக்கப்புறம் போனஃபைட் சர்டிஃபிகேட், அதாவது அரசு பள்ளியில் படிச்சிருந்தா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா அதுக்கான போனஃபைட் சர்டிஃபிகேட் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் detail of registration fee to be paid the internet. இதில் வந்து நீங்கள் வந்து இஎம்ஐஎஸ் நம்பர் கொடுக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய ஆதார் நம்பர் இது ஒரு ஆப்ஷன் தான். அதுக்கப்புறம் பேரண்ட்டுடைய ஆனுவல் இன்கம் வந்து ச சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இன்கம் சர்டிஃபிகேட் நம்பரும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் டீட்டெயில்ஸ், டென்த்து டுவெல்த்து இதனுடைய mark sheet, registration number, scholarship details, data sheet, இது எல்லாமே தரவு பட்டியல், இது எல்லாமே வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதில் டோட்டலாக வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி நூற்றி எழுபத்தி ஆறு காலேஜஸ் இருக்குது. இந்த நூற்றி எழுபத்தி ஆறு காலேஜஸிலும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பார்த்துருங்க, உங்கள் டிஸ்ட்ரிக் என்ன, நீங்கள் எந்த காலேஜ், எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த காலேஜில் பண்ண போகிறீங்க அதை சொல்லிட்டு ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் இதை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுக்கான சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க, டிஸ்ட்ரிக் வைஸ்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்குன்னா ஸ்டேஜஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதில் வந்து உங்களுடைய நேம் கொடுத்துங்க, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி. இந்த மொபைல் நம்பர், இமெயில் ஐடி மஸ்ட்டாக உங்ககிட்ட இருக்கிற மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை கொடுங்க. ஏன்னா யூனிவர்சிட்டி தரப்புலேருந்து உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் இந்த மொபைல் நம்பர், இமெயில் ஐடி தான். நீங்கள் வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி தயவு செய்து கொடுக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் இதால் நிறைய இஷ்யூஸ் வந்துச்சு. ஏன்னா கான்டாக்ட் பண்ண முடியல யூனிவர்சிட்டி தரப்புலேருந்து. நிறைய பேருக்கு வந்து சீட் கிடைக்காம போனதுக்கு இதுவும் ஒரு ரீசனாக ஆயிடுச்சு. அதே போல் வந்து email I D, mobile number type பண்ணும்போது கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டுவெல்த்து வந்து லெவன்த்து வந்து தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் qualification exam exam pass password இது எல்லாமே வந்து கொடுத்துட்றீங்கன்னா அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேம், மதர் நேம், அவங்களுடைய இல்லைன்னா கார்டியன் நேம், அவங்களுடைய இது ஜெண்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த மாவட்டம் எது, உங்களுடைய முகவரி அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, ப உங்களுடைய டெம்ப்ரவரி அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் இருக்கும் இல்லையா உங்கள் பேரண்ட்டோடைய இது, அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, கம்யூனிகேஷன் அட்ரஸுடைய பின்கோடு வந்து வந்து கொடுக்கணும். நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன, மதர் டங் என்ன, நேஷ்னாலிட்டி என்ன, அதுக்கப்புறம் religion, name of the community, name of the caste, உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, அதில் இருக்கிற உட்பிரிவு கேஸ்ட் என்ன, ஆதார் நம்பர் வந்து ஆப்ஷனல் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தேர்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன். இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கான பர்டிகுலர் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் ஒரு தடவை படிச்சுக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஃபாதருடைய ஆக்குபேஷன் கேட்டிருக்காங்க, அதனுடைய செக்டார் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே போல் மதருடைய ஆக்குபேஷன் அதனுடைய செக்டார் கேட்டிருக்காங்க. ஆனுவல் இன்கம் இன்கம் என்னென்ன ஆனுவல் இன்கம் வந்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி என்ன, எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த சர்டிஃபிகேட் நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து School of studying information வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் படித்த ஸ்கூல் வந்து ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்ஸா அதை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் civil status of school location அந்த எஸ்ஆர் நோ கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சிருக்கீங்கன்னா மட்டும் இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அரசு பள்ளியில் சிக்ஸ்த்துலேருந்து ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருக்கிறதுக்கான எஸ்ன்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல சிக்ஸ்த்தில் எந்த ஸ்கூலில் படிச்சிங்க, எந்த இயரு, எந்த மாநிலம், எந்த ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, பிளாக்கு, ஸ்கூலுடைய பேர், மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், உங்களுக்கு தமிழில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா இங்கிலீஷில் கொடுத்தாங்களா, ஸ்கூல் டைப் பள்ளியினுடைய வகைகள்னு இதே போல் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். கண்டினியூஸாக நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கணும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்துக்கு. அப்போ தான் இந்த கேட்டகரிக்கு நீங்கள் வருவீங்க. அதுக்கப்புறம் அகாடமிக் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து கொடு கொடுக்க வேண்டியது இருக்கும். நேம் ஆஃப் the board, அதனுடைய எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டைய ஸ்டேட் போர்டா என்ன, சிபிஎஸ்ஐ என்ன, அதை வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பர்மனெண்ட் ரெஜிஸ்டர் நம்பர் உங்களது இருக்கு இல்லையா, அந்த register number, roll number, qualifying year எந்த இயரு, ஹெச்எஸ்சியில் என்ன குரூப்பு, குரூப் கோடு, அதுக்கப்புறம் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன லாங்குவேஜில் உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, அவங்களுடைய மேக்ஸிமம் மார்க்ஸ் என்ன, அதில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் உங்களுடைய இ இஎம்ஐஎஸ் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் வந்து இதில் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்ஸ் ஆப்ஷன், நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்க இந்த இடத்துல வந்து சப்ஜெக்ட்டு, அதனுடைய ரோல் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர், எந்த மந்த்து, இயரு, மேக்ஸிமம் மார்க்ஸ் எவ்வளோ, அதில் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்க, இது வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டா, செகண்ட் அட்டம்ப்டா, தேர்ட் அட்டம்ப்டா, எத்தனை அட்டம்ப்ட்ன்றதை இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதை வந்து நீங்கள் credit card, debit card, net banking, U P I எல்லாமே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணும்பொழுது சர்வர்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து எத்தனை காலேஜ் வேணாலும் செலக்ட் பண்ணலாம், எத்தனை கோர்சஸ் வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் உங்களுடைய ஒரு பர்சனுக்கு வந்து போட முடியும். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அப்ளிகேஷன் போடுறதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸுன்னு சொல்லியாச்சு. இதில் வந்து கிளிக் here இருக்கு இல்லையா, கிளிக் here new registration இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. Mobile number, email I D, date of birth இது எல்லாமே கேட்டுருது. இந்த இடத்துல சேவ்னு கொடுத்தீங்கன்னா இது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி நெக்ஸ்ட் பேஜுக்கு உங்களுக்கு போயிடும். இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட என்ன எஜுகேஷன் ரிலேட்டடான வீடியோஸ் வேணுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.